சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மிகப்பெரிய ஒரு தவறு செய்கிறாய். அது எப்பொழுதுதான் எழப்போகிறாய் என்று எனக்கும் தெரியவில்லை. வாழ்க்கையில் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய பழமையை என்னால் சேர்க்கவே முடியவில்லையே, நகைகள் சேர்க்க முடியவில்லையே. என்னுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம் என்று நினைத்தால் கூட என்னால் செய்ய முடியவில்லையே. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டே இருப்பதினால் என்னால் வாழ்க்கையை நடத்த முடியவில்லை. வருமானம் வருவது மட்டும்தான் தெரிகிறது, ஆனால் அது எந்த விதத்தில் செலவாகிறது என்று தெரியவே இல்லை. கடனே வாங்கக்கூடாது என்று நினைத்து வாழ்க்கையை ஆரம்பித்தேன். ஆனால் கடனாக மட்டும்தான் இப்பொழுது என்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றது. சாயி என்று நீ என்னை மனதார அல்லது வழங்கும் பொழுது எனக்கு என்ன சொல்வது என்ன என்று தெரியவில்லை. உன்னை எப்படி ஆறுதல் படுத்துவது என்பது எனக்கு சுத்தமாகவே தெரியவில்லை. ஏனென்றால் நீ தவறு என்பது உன் பக்கம்தான் இருக்கின்றது. நான் உன்னிடம் நேரடியாக வந்து என்னிடம் எதையும் சொல்ல முடியாது. நீ இதுதான் செய்கிறாய், அதுதான் செய்கிறாய் என்று பலமுறை உனக்கு பலவிதமாக நானும் காமித்து விட்டேன். நீ தவறான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை நீ ஆனாலும் அதை எல்லாம் மாற்றிக்கொள்ளாமல், இதெல்லாம் வெறும் சாதாரணம்தான், இதெல்லாம் மனதுக்குள் வைத்து கொண்டு இருந்தோம், ஆனால் எதுவுமே செய்ய முடியாது என்று நீயும் ஒவ்வொரு விஷயமும் மனதை போட்டு நீயே உன்னை நீ ஆறுதல் படுத்திக் கொள்வாய். ஆனால் நீ ஒரு விஷயம் தவறு என்று சொல்கின்றேன் பாத்தியா, அந்த விஷயத்தை செய்யும் பொழுது பல தடைகளை நான் உனக்கு ஏற்படுத்தியிருப்பேன். அதுபோல தேவையில்லாத ஒரு விஷயங்கள் உனக்கு நான் வந்து அந்த இடத்தில் உனக்கு செய்து இருப்பேன். ஆனால் அது எதையுமே நீ கண்டு கொள்ளாமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு நீ செய்வதனால்தான் இப்பொழுது இந்த நிலைமை. ஆனால் இப்பொழுது நான் சொல்கிறேன், எல்லா நிலைமையும் உன்னால்தான் என்று இதை வெளியில் மட்டும் சொல்லிவிடாதே. அப்புறம் என்ன தெரியுமா சொல்வார்கள், நீதான் சொன்னாயே உண்மையில் தவறு என்று, அதனால்தான் உன் மீது தவறு இருப்பது எனக்கு தெரியும். உனக்கு நான் இப்பொழுது சொன்னதற்கு பிறகு ஆம் நான் செய்தேன், அதனால்தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்பது உனக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனால் இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை எதையும் வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டாம். எல்லாவற்றையும் மனதுக்குள் வைத்துக்கொள். அப்படியே மாற்ற ஆரம்பித்துவிட வாழ்க்கை மாறி நீ எப்படி வாழ வேண்டும் என்று வசதியாக நினைக்கின்றாயோ அதுபோல வசதியாக வாழ ஆரம்பித்து விடலாம். நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்க ஆரம்பித்துவிடும்.
எதுவாக இருந்தாலும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை தயவு செய்து புரிந்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு வரும். நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பித்து விடும். என்னுடைய குழந்தையே, முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் தவறு என்னவென்றால், யார் எது கேட்டாலும் உடனடியாக உதவி என்ற பெயரில் செயல்படுகின்றாய். என்ன சாயப்பா உதவிதானே செய்கிறேன் என்கின்ற உதவியும் எந்த பொருளையும் செய்ய வேண்டும், எந்த பொருளை செய்யக்கூடாது என்பது இருக்கின்றது. அதனால் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யுங்கள். செய்ய வேண்டாத விஷயத்தை உதவி என்று செய்த உங்களுக்கு நீங்களே வினையாக்கி கொள்ளாதீர்கள். எது செய்ய வேண்டும் என்றால் யாருக்காவது உணவு வழங்க வேண்டும். அதாவது ஒரு அம்மா அப்பா போடுவதற்கு உடைகள் இல்லாதவர்களுக்கு எதற்கு வாங்கி கொடுக்க வேண்டும்? அது தேவை இல்லையே. எது செய்யக்கூடாது, எதை நீ செய்கின்றாய், அதனால் உனக்கு ஏன் இந்த உலகம் பிரச்சனை என்பதை சொல்கின்றேன். முழுமையாக கேட்டுக்கொள், மாற்றிக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்து ஜெயிக்க ஆரம்பிப்பாய். இல்லையென்றால் நான் சொல்ல விரும்பவில்லை. அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையில் யாராவது வந்து உன்னிடம் உன்னுடைய நகையை கொடு, நான் ஒரு விழாவுக்கு போட்டுவிட்டு வந்து தருகிறேன் என்று சொன்னால் நமக்கு தெரிந்தவர்கள்தானே என்று கொடுக்கின்றாய். அதுபோல கொடுக்க கூடாது. அது கொடுக்கும் பொழுது லட்சுமியானவள் உன்னிடம் இருக்க வேண்டுமா? அங்கு போக வேண்டுமா? என்ன ஆனாலும் உன்னுடைய நகையை அடுத்தவர்கள் தயவு செய்து போட்டு பார்க்கவும் இல்லை, தேவையில்லாமல் அதை தொட்டு பார்த்து அதை வந்து எதுவும் செய்ய வேண்டாம். நீ போடுகின்றாயா, வீட்டில் வந்து அவிர்த்து வைக்கின்றாயா, அதை நீ திருஷ்டி சுத்தி போட்டு வைத்துக்கொள். அதை விட்டு எனக்கு ஒரு நாள் கொடு, நான் போட்டு வந்து தருகிறேன். நேற்று நீ போட்டிருந்தது எனக்கு பிடித்தது, அதனால் கூட நான் இன்று போட்டு வந்து நான் வந்து தருகின்றேன் என்று சொன்னால் அடுத்த விஷயம், உன்னுடைய கையில் வைத்திருக்கும் ஒரு நகையை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். உன்னுடைய வீட்டில் வைத்திருக்கும் நகையை மற்றவர்கள் உறவுக்கு எப்பொழுதுமே இதை வைத்துக்கொள், இதை வைத்து ஏதாவது தொழில் ஆரம்பி, இதை வைத்து உன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கொள் என்று நகையை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு, உன்னுடைய நகையை நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கொடுக்கவே கூடாது. அது மிக மிக தவறான ஒரு விஷயம். நீ இன்று கொடுக்க என்று கொடுக்க ஆரம்பிக்கின்றாயோ அன்றே உன்னுடைய லட்சுமி தேவியானவள், நீ என்று கொடுக்க ஆரம்பிக்கின்றாயோ அன்றே உன்னுடைய லட்சுமி தேவியானவள் உன் வீட்டு படியை தாண்ட ஆரம்பித்து விடுவாள். லட்சுமி தேவி என்பது உன்னுடைய தங்கத்தில் நிறைந்திருப்பாள். அதனால் எப்பொழுதும் உன் கையில் இருக்கும் நகையோ இல்லை நீ வைத்திருக்கும் நகையையோ உன்னுடைய நெருங்கிய உறவுதானே என்று கொடுத்து, இதை வைத்து நீ உன்னுடைய தொழிலை ஆரம்பித்துக்கொள், உன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கொள் என்று தானமாக கொடுப்பது போல் உதவியாக செய்வது போல் செய்துவிடாதே. இது மிக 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 பெரிய தப்பு. அடுத்த ஒரு விஷயம், நேரத்தில் நேரத்தில் குளிகை நேரத்தில் யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் பணத்தை கொடுக்காதே. இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நீ கொடுக்க கூடாது. அதே சமயம் உனக்கு வேண்டிய விஷயத்தில், அதாவது உனக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால், ஒரு பணத்தை ஒரு இடத்தில் கட்ட வேண்டும் என்றால் போய் கட்டலாம். மேலும் மேலும் கட்டி சேர்க்க ஆரம்பித்து விடுவாய். ஆனால் குளிகை நேரத்தில் வேறு ஒருவருக்கு பணம் தரவே மாட்டாய் என்று தெரிந்தும் பரவாயில்லை, இந்தாருங்கள் தாருங்கள், இது உதவியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த குளிகை நேரத்தில் அந்த பணத்தை அவரிடம் கொடுக்காதே. ஏனென்றால் மேலும் மேலும் பணத்தை மற்றவர்களுக்கு செலவாக்கி கொண்டே தான் இருக்கும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ செய்யாமல் தெரியாமல் பொழுது போன நேரத்தில் நீ முழு சொம்பு தண்ணீர் மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது. பொழுது போன நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு அந்த நிலை வாசலை தாண்டி எந்த ஒரு பொருளும் மற்றவன் வீட்டுக்கோ இல்லை வெளியே செல்லக்கூடாது. முக்கியமாக முழு மூட்டை அரிசியையோ இல்லை எந்த ஒரு காரணம் எப்பொழுதும் விடிந்து நீ கொடுத்துக்கொள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் பொழுது போன பிறகு கொடுக்கக்கூடாது. வெள்ளி, செவ்வாய் அதுபோல சாதாரணமான கிழமைகளில் விளக்கு ஏற்றிவிட்டாய் என்றால் அந்த விளக்கு ஏற்றிய பிறகு நிலைவாசலை தாண்டி ஒரு சின்ன கடுகு கூட வெளியில் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதெல்லாம் நீ செய்யாமல் இருந்தாலே நீ எதையெல்லாம் நினைத்து புலம்புகின்றாயோ அந்தந்த விஷயங்கள் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நல்ல விஷயங்களை நடக்க ஆரம்பித்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானது எது அது எனக்கு தெரியும். உனக்கு என்னென்ன தேவை, நீ என்னென்ன தவறு செய்கிறாய் என்பது கூட எனக்கு நன்றாக தெரியும். நீ என்னென்ன சரியான விஷயங்கள் செய்கிறாய் என்பது கூட எனக்கு நன்றாக தெரியும். நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஆசையே தவிர வேறு எந்த ஒரு ஆசையும் எனக்கு கிடையாது. நீ சரியான விஷயம் செய்தால் தட்டி கொடுத்து, நீ தவறான விஷயம் செய்தாயானால் நிச்சயமாக கண்டிப்பேன். இப்பொழுது நீ செய்வது தவறான விஷயம். இந்த தவறான விஷயத்தை நீ செய்வதனால்தான் இவ்வளவு தூரம் வந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதை நன்றாக ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செய்யுங்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு நிலையிலும் உங்களுடைய மனதை போட்டு நீங்கள் குழப்பிக் கொள்ளவே கூடாது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள் என்னென்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் என்பதினால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் போட்டு குழப்பி ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அமைதியோடு உங்களுடைய வேலையை செய்யுங்கள். உங்களுடைய ஆசைக்கு தகுந்தது போலவே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே படிப்படியாகவும் இன்பமாகவும் நடக்க ஆரம்பித்துவிடும். ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் நிச்சயமாகவே நான் சொன்னபடி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்கள் நிச்சயமாகவே உங்களை விட்டு போகும். வாழ்நாள் முழுவதும் இன்பமாகவே இருப்பீர்கள். எதற்கும் எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம். நிச்சயமாக நல்லதே செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லதே தான் நடக்கும். காலம் முழுவதும் ஏதாவது நீ தவறு செய்து விட்டாயானால் நிச்சயமாக இது தவறு, இது சரியான விஷயம், இது தவறான விஷயம் என்று நான் சொல்லி சொல்லி உன்னை காப்பாற்றி விடுவேன். அதனால் எதையும் நினைத்த கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாலே போதும். தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் தேவையுள்ள விஷயங்களை மட்டும் நீ செய்தால் போதும். எல்லா நல்லதும் தான் நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு நான் இருப்பேன். துணையாகவும் பாதுகாப்பாகவும் எல்லா விஷயத்தையும் உனக்கு நல்ல முறையில் செய்து கொடுக்கவும் நான் இருப்பேன். கவலை இல்லாமல் இந்த நாள் போல உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சாய் ஆகிய நான் கூடவே இருந்து உனக்கு அருள் புரிந்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.